காடு வந்து ஒரு பெரிய வெல்த்து நம்ம ஸ்டேட்டில் இருக்கிறது. அது காடு நமக்கு இவ்வளோ பெரிய காடு இருக்கிறதே நமக்கு கொடுத்து வச்சது. மக்களுக்கு அதை எப்படி என்ஜாய் பண்ணுறதுன்னு தெரியல. இந்த 7 ஸ்டார் 5 ஸ்டார் ஹோட்டல்லாம் ஒன்றும் கிடையாது அங்கே. அந்த இடத்துல ஒரு இயற்கையான சூழ்நிலையில் இங்கே போய் சாப்பிட்றதும் சரி, குளிக்கிறதும் சரி, சைலண்ட்டாக இருந்து வாட்ச் பண்ணுறதும் சரி, இதெல்லாம் கிஃப்ட்டு அது. அப்புறம் அனிமல்ஸ் கூடயே நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் பேசுவாங்க. ஒரு நாள் ஒரு பட்டிக்கு போகிறோம், அவன் சொல்கிறான் நைட் பெரியவர் வந்தார் சார் அப்படின்னா. யார் பெரியவர்னா வீரப்பனா இருக்குமோன்னு நினச்சிக்கிட்டோம். அப்புறம் தான் தெரியுது யானை வந்துட்டு போயிருக்குது அப்படின்னு. அவங்களே குடிசை கட்டிக்குவாங்க. அங்கே இருக்கிற மரத்தையே வெட்டி அவங்களுக்கு தெரியும் எந்த மரம் வாசக்காலுக்கு நல்லது எதுன்னு. மஞ்சம் புல் இருக்குது, அதுலேயே first class water proof tent கட்டிக்குவாங்க. மூங்கில் இருக்குது, மூங்கில் நல்லா யூஸ் பண்ணுவாங்க. அப்புறம் மூங்கில்லையே தட்டி மாதிரி கட்டி அது மேலே அந்த சாணியும் களிமண்ணும் சேர்த்து பூசிட்டு நல்லா ஏர் கண்டிஷன் மாதிரி இருக்கும் உள்ள. நல்லா சாணி பூசி மஞ்சள் எல்லாம் போட்டு அவ்வளோ சுத்தமாக இருப்பாங்க, ஹைஜீனிக்காக. புழு பூச்சி பற்றிலாம் அவங்களுக்கு கவலை இல்லை. அப்படியே இருந்தாலும் அவங்கக்கிட்ட நேச்சுரல் மெடிசன் இருக்கும். அது மாதிரி அவங்க வந்து ஹேபிட்ஸு. டிரான்ஸ்போர்ட்டை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க, காட்டு வழியாகவே நடந்து வருவாங்க. சில இடத்துல பாறைங்களில் பார்த்தீங்கன்னா மான் ஓடி இருக்கும், அதுவும் பதிஞ்சிருக்கும். அதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா அவங்க, அது ஒரு நட்சத்திரம் ஏதோ ஒரு அந்த டைமில் வந்து அது மிருதுவாக இருக்குமா அந்த கல். அதில் அனிமல் நடந்து போச்சுன்னா அதனுடைய பாதம் அப்படியே பிரிண்ட் விழுந்திருக்கும். அது வந்து எங்கே பார்த்தேன்னா நான் தெங்குமரஹாடா சைடு பால்தட்டி பட்டின்ற ஒரு இடம் போகும்போது பாறைங்களை பார்த்தீங்கன்னா இப்போவும் இருக்குது. அது மான் ஓடினது அப்படியே பதிஞ்சிருக்குது.
வணக்கம் சார்.
வணக்கம்.
ஏற்கனவே நிறைய பேசியிருக்கோம் வந்து அந்த veerappan வேட்டையில் என்ன நடந்தது அப்படிங்கிற சம்மந்தமாக. இப்போ அதில் நீங்கள் இந்த பார்வையாளர்கள் அந்த கீழே கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த காடு பற்றி தெரிஞ்சுக்கிறதுல ரொம்ப ஆர்வம் இருக்குது. ஏன்னா காடுங்கிறது வந்து நம்ம போகாத இடம், வந்து ரொம்ப மர்மமான இடமா இருக்குது.
கண்டிப்பாக அவங்களுக்கு மட்டும் இல்லை, நிறையா பேருக்கு தெரிஞ்சாகணும். இது காடு வந்து ஒரு பெரிய வெல்த்து நம்ம ஸ்டேட்டில் இருக்கிறது. அது காடு நமக்கு இவ்வளோ பெரிய காடு இருக்கிறதே நமக்கு கொடுத்து வச்சது. மக்களுக்கு அதை எப்படி என்ஜாய் பண்ணுறதுன்னு தெரியல. இந்த 7 ஸ்டார் 5 ஸ்டார் ஹோட்டல்லாம் ஒன்றும் கிடையாது அங்கே. அந்த இடத்துல ஒரு இயற்கையான சூழ்நிலையில் அங்கே போய் சாப்பிட்றதும் சரி, குளிக்கிறதும் சரி, சைலண்ட்டாக இருந்து வாட்ச் பண்ணுறதும் சரி, இதெல்லாம் கிஃப்ட்டு. அது நிச்சயமாக எல்லாருக்கும், பர்டிகுலர்லி யங்ஸ்டர்ஸ்க்கு காடை பற்றி தெரிஞ்சிருக்கும், நல்லாவே தெரிஞ்சு. இப்போ பாருங்கள், ஃபார் எக்ஸாம்பிள் சின்ன குழந்தை இருக்கும், தாய் மடியில் இருக்கும். அது பிறக்கும்போது அது யானையை பார்க்குது. அது யானை அப்படின்னா என்ன, மான் என்ன என்ன, அது சின்ன. இப்போ இங்கே சிட்டியில் எடுத்துக்கிட்டிங்கன்னா யானையை காட்டில் பார்க்காதே ஆளுங்க இருப்பாங்க. பெருசாக வளர்ந்துட்டுருப்பாங்க, யானையை ஃபோட்டோவில் பார்த்துருப்பாங்க. வைல்டர்னஸில் வந்து யானையை பார்க்குறது வந்து அந்த சான்ஸ் அவங்களுக்கு மண்ணின் மைந்தர்கள்ன்றாங்கல்ல, அது மாதிரி அவங்களுக்கு அது அப்படியே பழக்கம் வந்துடுச்சு.
அதுக்கு கூட எப்படி ஒத்து போகிறது, எந்த டைமில் அவாய்ட் பண்ணணும், அதனுடைய கேரக்டர் எப்படி இருக்குது, பிஹேவியர் எப்படி இருக்குது, இது வந்து அவங்களுக்கு சின்ன வயசுலேயே சொல்லி கொடுக்காதே அவங்களே கற்றுக்குறாங்க தாய் மடியில் இருக்கும்போது. அதே மாதிரி அவங்களுடைய சாப்பாட்டு விஷயங்களும் பார்த்தீங்கன்னா, வீட்டில் அவங்க களி கிண்டி அதை ஏதோ ஒரு கீரை இருக்குது, காட்டுக்கீரை, அது தயிர், பால், இதுதான் அவங்க சாப்பாடு. அதில் இருக்கிற சுத்தம் இங்கே 5 ஸ்டார் ஹோட்டலில் போர்சிலின் பிளேட்டில் போட்டு கொடுத்தா கூட அதில் சுத்தம் இருக்காது. அவ்வளோ பியூரிட்டி இருக்குது அதில், ஸ்ட்ரென்த் இருக்குது அதில். நம்ம நினைக்கிறோம் அவங்க வந்து ரொம்பவும் இதுன்னு, பட் அஃப்கோர்ஸ் அவங்களும் முன்னேற வேண்டியது தான். நிறைய விஷயம் அவங்களுக்கு தெரியல. பட் ஆஸ் it is பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஹெல்த்தி லைஃப். நாங்களாம் தடுமாறிடுவோம் மேலே ஏறுறதுக்கு கூட. அவங்க சர்வசாதாரணமாக காலில் செருப்பு இல்லை கூட இல்லாத அப்படியே நடந்து போவாங்க. முள்ளு முள்ளு இதெல்லாம் குத்துனா கூட சர்வசாதாரணமாக எடுத்துகிட்டு போயிட்டே இருப்பாங்க. முன்ன நம்மளை கைடுக்காக கூப்பிட்டு போகிறவங்கள அது மாதிரி. அப்புறம் அனிமல்ஸ் கூடயே நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் பேசுவாங்க. ஒரு நாள் ஒரு பட்டிக்கு போகிறோம், அவன் சொல்கிறான் நைட் பெரியவர் வந்தார் சார் அப்படின்னா. யார் பெரியவர்னா வீரப்பனா இருக்குமோன்னு நினச்சிக்கிட்டோம். அப்புறம் தான் தெரியுது யானை வந்துட்டு போயிருக்குது அப்படின்னு. அவர் யானை கூட சொல்ல மாட்டாங்க அவங்க, பெரியவர் அப்படி. அது மாதிரி மாடுங்களுக்கு பேர் வச்சு மாடுங்க அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணும். அதே மாதிரி இவங்களுக்கு ஏதாவது ஆபத்துனா கூட எல்லா மாடும் சுற்றிக்கும், இவங்கள காப்பாற்றும். அந்த மாதிரி மனுஷனுக்கும் அனிமல்ஸ்க்கும் நல்ல க்ளோஸ் ரிலேஷன்ஷிப் பார்க்கணுன்னா அந்த ஃபாரஸ்ட்டில் தான் நம்ம பார்க்க முடியும். மாதிரி
பேசுவாங்கன்னா இப்போ அவங்களோட வளர்ப்பு பிராணிகள்கிட்ட பேசுறதா இல்லை காட்டுல இருந்து வர்ற யானை மாதிரி
யானை வந்தால் கூட அது வந்து அது ஒரு அனிமல் பேர் சொல்லி கூப்பிட மாட்டாங்க. வந்தார், போனார், பெரியவர், சின்னவர், இப்படி தான் அவங்க சொல்லுவாங்கள்ல. ஏன்னா அதுவும் ஒரு மரியாதை அவங்களுக்கு கொடுக்க வேண்டும். குடத்துல தண்ணி எடுத்துகிட்டு வந்தால் கூட காலில் செருப்பு போட மாட்டாங்க. அந்த தண்ணிக்கு அவ்வளோ மரியாதை கொடுப்பாங்க. தலையில் எடுத்துகிட்டு வர்றாங்க, செருப்பு ஓரமாக வச்சுட்டு எடுத்துகிட்டு போய் தண்ணி எடுத்துகிட்டு வந்து ஃபில்லப் பண்ணுவாங்க. ஏன்பா செருப்பு போடலன்னா, இல்லை சார் தண்ணி எடுத்துன்னு போகிறோம் அப்படின்னு. நம்ம இங்கே வந்து தண்ணிக்கு மரியாதை இல்லை, பாதி வாட்டி குடிக்கிறோம் பிஸ்டலி வாட்டரில், மீதியை தூக்கி போட்டுடுறோம். அவங்களுடைய வாழ்க்கை வந்து ரொம்ப பரிசுத்தமான வாழ்க்கை. அது ரொம்ப இன்னசென்ட், ரொம்ப வெகுளித்தனம், எது சொன்னாலும் நம்பிடுவாங்க, பொய் பேச மாட்டாங்க. சரிங்களா? இந்த வந்து இன்பாண்ட் அவங்களுக்கு கோபம் வராது, எப்பவுமே சிரிச்ச முகத்தோடு இருக்கிறது. ஆக்சுவலாக அந்த ஃபாரஸ்ட்குள்ளே இருக்கவங்க. நான்வெஜ்ஜு பார்ட்டி குறும்பர்ஸ் இருக்காங்க, முள் குறும்பர்ஸ்னு ஒரு குரூப் இருக்குது, சோழகர் இருக்காங்க, லிங்காயத்ஸ் இருக்காங்க. லிங்காயத்ஸ் எப்படின்னா பட்டிக்கு போயிட்டாங்கன்னா ஒரு 15 நாள் 20 நாளைக்கு உண்டான ராகி மாவை எடுத்துன்னு போயிடுவாங்க. அதுதான் எடுத்துன்னு போகிறது அவங்களுக்கு. கீரை அவங்களும் அங்கேயே கிடச்சிடும், மாடுனுடைய பால் தயிர் கிடச்சிடும். நீட்டு நீட்டு கொம்புங்களில் குடஞ்சி அதில் தண்ணி ஃபில்லப் பண்ணி வச்சுக்குவாங்க. தண்ணி இருக்கிற இடத்துல இருக்க மாட்டாங்க. அப்புறம் பெரிய மரத்தையே போட்டு மாதிரி குடஞ்சிட்டு அதில் அந்த தண்ணியை கொண்டாந்து ஃபில்லப் பண்ணி மாடுங்களுக்கு தண்ணி காமிப்பாங்க. அதில் குழந்தைங்கள்லாம் இருந்தாங்கன்னா, அந்த குகையில் இருந்தாங்கன்னு சொன்னாங்கன்னா, குழந்தைங்கள் இருந்தாங்கன்னா கூட குழந்தைங்களுக்கு இந்த விளையாட்டு சாமான்லாம் இந்த பணம் காய்ங்கள பணம் பழம் அது ரெண்டுக்கு நடுவில் குச்சியை கொடுத்து அப்படியே வண்டி மாதிரி தள்ளின்னு போகிறது. இது அவங்களுக்கு அது ஒரு விளையாட்டு பொருள் அவங்களுக்கு அங்கே.
குகையிலேயும் ஆட்கள் இருக்காங்களா சார்? வீடு மாதிரி இன்னும் குகையில்?
அந்த டைமில் இருந்துச்சு சார்.
ஆம்.
அவங்க நல்லா தமிழ் பேசுகிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஓ.
லாங்குவேஜ் இதெல்லாம் இருக்குது. சின்னார் சைடு தான், ஒகேனக்கல் சைடு. அது குகைங்க பார்த்தீங்கன்னா ஒன்று பெருசாக இருக்கும், ஒன்று சின்னதாக இருக்கும். இயற்கையாகவே அது செயற்கையாக இருக்கிற மாதிரி தெரியாது, இயற்கையாக இருக்கும். அஃப்கோர்ஸ் அவங்களுக்கு சௌரியத்துக்கு ஏதாவது கொஞ்சம் இது பண்ணியிருக்கலாம். சமையல் கிமையெல்லாம் மேலே தான் நடக்கும். மேலே ஏறுறதுக்கும் ரொம்ப ரொம்ப நமக்கு இருக்க படிக்கட்டு மாதிரிலாம் இருக்காது. அது ஒரு இம்ப்ரவைஸ்ட் மெத்தட் இருக்கும், அதில் போவாங்க. நைட் ஆனோடனே மேலே எல்லாம் போயிட்டாங்கன்னா இந்த வைல்டு அனிமல்ஸை தொந்தரவு அவங்களுக்கு இருக்காது. அதுவும் இவங்கள தொந்தரவு பண்ணாது, எதுவும் இவங்களும் அவங்கள தொந்தரவு பண்ண மாட்டாங்க. அது மாதிரி அவங்களது வாழ்க்கை. அதுக்கப்புறம் தான் அந்த ரேஷன் வந்து ரேஷன் போய் வாங்குறது அதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ என்னன்னு தெரியல, நான் சொல்கிறது 84 87 டைமில், அந்த டைமில் பண்ணது அது.
இப்போ சத்தியமங்கலம் காடுங்கிறது எவ்வளோ பெரிய பரப்பளவில் சார்? இப்போ எவ்வளோ கிராமங்கள் இருக்கும்?
நான் அவங்க ஆக்சுவல் சத்தியமங்கலம் ஃபாரஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா அது கம்மியாக தான் இருக்கும். குத்தியாலத்தூர் ஃபாரஸ்ட்டு வாங்க, சத்தியமங்கலம் கூட கிடையாது. அதுக்கு முன்ன அது பேர் குத்தியாலத்தூர் ஃபாரஸ்ட்டு. அந்த குத்தியாலத்தூர் ஊர் எங்கே இருக்குதுன்னு யாருக்கும் தெரியாது, மேப்பில் இருக்குது. எப்படியாவது கண்டுபிடிக்கணும்னு சொல்லி ஃபைனலாக நான் கண்டுபிடிச்சேன் அந்த இடத்த. அங்கே வந்து எல்லாம் அழிஞ்சு போயிருக்குது, மரம்லாம் முளைச்சிட்டு. அங்கே வந்து ஆட்டுக்கல் இருந்தது, அம்மிக்கல் இருந்தது, அப்புறம் குதிர் சொல்கிறாங்களா இது, அடுப்பு வச்ச இதெல்லாம் ரொம்ப பழசு அது. அந்த இடம் அவ்வளோ டைம் அந்த ஊருக்கு பேர் குட்டியாலத்தூர். எங்கே வரும்னா அது இன் பிட்வீன் கடம்பூர் டு மாக்காம்பாளையம் போகிற ரூட்டில் மலையில் வருது அது. ஸோ சத்தியமங்கலம் காடுன்றது நான் பொதுவாகவே பர்கூர் ஃபாரஸ்ட் இருக்குது, நார்த் பர்கூர், சவுத் பர்கூர், அப்புறம் குத்தியாலத்தூர் ஃபாரஸ்ட்டு, அப்புறம் நீலகிரி ஈஸ்டர்ன் ஸ்லோப்பு, அப்படியே மேலே போனால் தலைமலை ஃபாரஸ்ட்டு, இதெல்லாம் இந்த veerappan ஆப்ரேட்டட் ஏரியா மொத்தமாக சேர்த்து தான் நான் சத்தியமங்கலம் ஃபாரஸ்ட்டுன்னா விதவிதமான ஃபாரஸ்ட்டு அதில் இருக்குது.
ஆ சார்.
வாட்டர் ஃபால்ஸும் சரி, வெயிலே படாத இடம்லாம் இருக்குது நிறையா. சுத்தமாக ஓப்பன் லேண்டு இருக்குது, ஓப்பன் ஸ்க்ரப்புன்னுவாங்க, ஓப்பன் ஸ்க்ரப் இருக்குது, ரிவர்ஸ் இருக்குது, ஏரி இருக்குது. அந்த வரட்டு பள்ளம்னு ஒரு ஏரி இருக்குது அந்தியூர்லேருந்து. வரட்டு பள்ளமும் பெரும்பள்ளமும் சரியாக எனக்கு ஞாபகம் இல்லை. I think it is Varattu Pallam தான் நினைக்கிறேன். அந்த டேம் ரோடு வந்து கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் அது. அங்கே தான் நான் டீமை எடுத்துன்னு போய் ப்ராக்டிஸ் பண்ணுவேன். 1 கிலோமீட்டர் ரேஞ்ச், இந்த கார்னர்லேருந்து அந்த கார்னர் அடிக்கிறது. கரெக்டாக எனக்கு ரேஞ்ச் கிடச்சிது. ஸ்ட்ரைட் லைன் கிடைக்கிறது கஷ்டம், 1 கிலோமீட்டர்லாம் கிடைக்கிறது கஷ்டம். அந்த டேமில் தான் நான் ப்ராக்டிஸ் பண்ணுவேன். எடுத்துன்னு போய் டீமுக்கு பயிற்சி கொடுத்து அது போல் பண்ணுறது. மீன் பிடிப்பாங்க, சொல்ல அவங்களை மீன் வலையை போட்டு மீன் பிடிக்கிறது. அவங்களே இம்ப்ரோவைஸ்டு கட்டுமரம் மாதிரி ஒன்று செஞ்சுட்டு, இல்லைன்னா பிளாஸ்டிக் டப்பாலாம் வச்சு இதெல்லாம் பண்ணுறது உண்டாங்க.
எவ்வளோ கிராமங்கள் இருக்கும் சார்? ஒரு ஊருக்கு இன்னொரு ஊருக்கு எவ்வளோ தூரங்கள் இருக்கும்?
மேக்ஸிமம் 20 கிலோமீட்டர்ஸில் இருக்கும். அந்த பிரிட்டிஷர்ஸ் டைமில் இன்ஜினியர் ரோடுன்னு ஒன்று போட்டு வச்சுருந்தாங்க.
ஒவ்வொரு 20 கிலோமீட்டருக்கு ஒரு ஃபாரஸ்ட் பங்களா அழிஞ்சிடுச்சு. அது ஒரு திண்ணை மாதிரி கட்டியிருப்போம். அதில் ஏறி குதிரையில் உட்கார்றதுக்காக வேண்டி அவங்க குதிரையில் தான் அந்த சர்வே பண்ணியிருக்காங்க எல்லாம். ஸோ அவங்களுக்கு ஒவ்வொரு மேக்ஸிமம் 20 கிலோமீட்டர் is per day அப்படின்ற கணக்கில் தான் அவங்க சர்வே பண்ணியிருக்காங்க. அதுக்கு தகுந்த மாதிரி அந்த மேடு ஒன்று கட்டி வச்சுருப்பாங்க. டீப் ஃபாரஸ்ட்லலாம் இருக்க மாட்டாங்க, ஃப்ரிஞ்சஸில் தான் இருப்பாங்க, இல்லை இன்னும் கொஞ்சம் உள்ளே இருப்பாங்க. தவிர காட்டு உள்ள காட்டில் போய் இருக்கிறது இந்த பட்டிக்கு மாடுங்களை ஓட்டின்னு போகிறவங்க தான். அவங்க வந்து அங்கேயே தான் மாடு வரும். ஒன்ஸ் இன் இயர் எல்லா மாட்டையும் கொண்டாடுவாங்க. அப்படியே சந்தைக்கு போய் அது கடைசியில் அது அடிமாடாக தான் போகும். நாட்டு மாடு வாங்குறவங்க இருப்பாங்க. மேக்ஸிமம் அவங்களுக்கு வந்து ஒரு கண்ணுக்குட்டி ஒரு லெவலில் எடுத்துன்னு போயிட்டாங்களா 1 இயரில் அது அவங்களுக்கு 1 லட்சம் 1.5 லட்சம் ரூபாய் அவங்களுக்கு இன்கம் இருக்குது. செல்ஃப் சஃபிஷியன்ட் அவங்க. அவங்களே குடிசை கட்டிக்குவாங்க. அங்கே இருக்கிற மரத்தையே வெட்டி அவங்களுக்கு தெரியும் எந்த மரம் வாசக்காலுக்கு நல்லது எதுன்னு. மஞ்சம் புல் இருக்குது, அதுலேயே first class water proof tent கட்டிக்குவாங்க. மூங்கில் இருக்குது, மூங்கில் நல்லா யூஸ் பண்ணுவாங்க. அப்புறம் மூங்கில்லையே தட்டி மாதிரி கட்டி அது மேலே அந்த சாணியும் களிமண்ணும் சேர்த்து பூசிட்டு நல்லா ஏர் கண்டிஷன் மாதிரி இருக்கும் உள்ள. நல்லா சாணி பூசி மஞ்சள்லாம் போட்டு அவ்வளோ சுத்தமாக இருப்பாங்க, ஹைஜீனிக்காக. புழு பூச்சி பற்றிலாம் அவங்களுக்கு கவலை இல்லை. அப்படியே இருந்தாலும் அவங்கக்கிட்ட நேச்சுரல் மெடிசன் இருக்குது. அது மாதிரி அவங்க வந்து ஹேபிட்ஸு. டிரான்ஸ்போர்ட்டை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க. காட்டு வழியாகவே நடந்து வருவாங்க. சந்தை அந்த ஊரில் ஒரு வாட்டி ஒரு சனி சந்தைன்னு இருக்குது, அது சனிக்கிழமை நடக்குது. இங்கே வந்து செவ்வாய்க்கிழமை ஒரு சந்தை, ஒவ்வொரு இது இருக்கும். அதுக்கெல்லாம் மேலேருந்து வந்து பண்டமாட்டு முறை தான் நிறையா நடந்துருந்துச்சு அங்கே. இந்த பொருள் எடுத்துன்னு வந்து கொடுத்துட்டு வேறு பொருள் வாங்கிட்டு போகிறது. இப்போ கொஞ்சம் மாடர்ன் ஆயிடுச்சு. 20 இயர்ஸ் பிஃபோர் சொல்கிறேன் நான். அப்படி வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு நமக்கு. அப்புறம் அதில் ஒருத்தனை கேட்டேன் நான், நீ ட்ரெயினில் போயிருக்கியாப்பா அப்படின்னு கேட்டேன். இல்லை சார், ட்ரெயின் எப்படி இருக்குமோன்னு தெரியாது அப்படின்னு. படத்துலையாவது பார்த்துருக்கான் சார் ட்ரெயின் புகை வண்டி அப்படி ஏதோ ஒன்று சொன்னான். யார் பிரைம் மினிஸ்டர், யார் சீஃப் மினிஸ்டர், ஒன்றும் நாலேஜ் கிடையாது. சினிமா ஆக்டர்னால் சொல்லிடுறாங்க, எம்ஜிஆர் சிவாஜின்னா அதை சொல்லிடுறாங்க. பிரைம் மினிஸ்டர் அதை பற்றி ஒன்றுமே தெரியாது அவங்களுக்கு. ஒரு ட்ரிப் என்ன பண்ணோம், நம்ம கூட அந்த இன்ஃபார்மெண்ட்ஸுக்கெல்லாம் சென்னைக்கு கூப்பிட்டு வந்தேன். ஒரு 2 டேஸ் ப்ரோக்ராம் மாதிரி அவங்களுக்கு ஒரு டெம்போ ட்ராவலர் வண்டியில் கூப்பிட்டு வந்து கடல் கேட்டுன்னு போய் கடலில் காமிச்சோம். அவ்வளோ ஆச்சரியமாக பார்க்குறாங்க, இவ்வளோ பெரிய ஏரி சார் அப்படின்றான் அவன். சாப்பிட்டு பாடுறான் அப்படின்னா, என்ன சார் உப்பு கறிக்குது அந்த லெவலுக்கு அவங்களுக்கு இன்னசென்ட்டு. ட்ரெயினில் கூப்பிட்டு வரலான்னு பார்த்த முடியும், ஏன்னா அந்த ட்ரெயின் ஜேர்னி ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கட்டும்னு. பட்டு அவ்வளோ பரிதாபமாக இருக்குது. நம்ம ஒரே இடத்துல இருந்துட்டு நம்ம ஆளுங்களுக்கே தெரியலன்னு. ஆனால் ஆக்சுவலாக பார்த்தா அவங்க லைஃப் தான் பெஸ்ட் லைஃப். பொல்யூஷன் கிடையாது, நாய்ஸ் பொல்யூஷன் இல்லை, சவுண்ட் ஸ்மோக் பொல்யூஷன் கிடையாது, தெரியுதுங்களா? அடிதடி வண்டிங்க ஒன்றும் சைலண்ட்னு 6 மணி ஆச்சுன்னா கம்ப்ளீட் எல்லாம் சைலண்ட். அந்த வாழ்க்கை வந்து எல்லாரும் அட்லீஸ்ட் ஒன்ஸ் இன் அ மந்த்தாவது அங்கே விசிட் பண்ணி ஃபாரஸ்ட்டை அங்கே கொஞ்சம் உட்காந்துன்னா ஒரு எனர்ஜி கிடைக்கும். அங்கே நல்ல எனர்ஜி கிடைக்கும்.
புழங்குற ஏரியாங்கிறது எவ்வளோ இருக்கும் இப்போ அவங்க நார்மலாக அவங்க?
ரொம்ப தூரம் போக மாட்டாங்க. அந்த இதெல்லாம் அங்கேயே தான் இது பண்ணிக்கிறது. விவசாயம் பண்ண மாட்டாங்க உள்ள ஃபாரஸ்ட்டில், அதெல்லாம் கிடையாது. அவங்களுக்கு தெரியும் இந்த சீசனில் இந்த பழம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி. அப்புறம் அந்த கல்பாசம் சொல்லி எடுப்பாங்க, அது பாறையிலே இருக்கும். அது நல்லா வேல்யூ. கீழே எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா 1 கிலோ நல்லா வேல்யூ அதுக்கு. அதை சுரண்டி எடுத்து அதை எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. இல்லை கீழே இருக்கவங்க ஏதாவது மூலிகை கேட்டிருப்பாங்க, அது அமாவாசை ஆனால தான் எடுப்பாங்க. அதை அந்த மூலிகை இலைங்களை எல்லாம் எடுக்கிறது. அதுக்கும் ஒரு மெத்தட் இருக்குது. கத்தியில் வெட்டக்கூடாது, அது மரக்கத்தி வச்சு தான் எடுக்கணும். இல்லைன்னா நகத்தில் கிள்ளி அப்படி தான் எடுக்கணும். அதுக்கெல்லாம் பூஜை போட்டு அந்த மூலிகைகள்லாம் எடுப்பாங்க. இந்த சரியான மூலிகைகள்லாம் இருக்குது அங்கே. நமக்கு தெரிஞ்சு 3 மூலிகை. ஒன்று வந்து ஜோதி புல், ஜோதி விருட்சகம் ஒன்று, கருநெல்லி. இது 3 எங்கெங்கே இருக்கிறது நமக்கு தெரியும் இடம். பட் நம்ம அதை டிஸ்க்ளோஸ் பண்ண நேரம் அந்த இதை போய் ஸ்பாயில் பண்ணிவிடுவாங்க. அந்த மரங்க இருக்குது அங்கே நல்லா ஒரு பர்டிகுலர் இடத்துங்களாம் அந்த மரம் இருக்குது. ஜோதி இதுன்னா அது பர்டிகுலர் அந்த அமாவாசை டைமில் தான் கிளேராக அப்படியே க்ளோ ஆகும். ஜோதி புல்லும் அப்படி தான். ஜோதி புல்லாம் நம்ம ஒரு அமாவாசை டைமில் கீழே ஷீட் போட்டு படுக்கிறோம், கீழே பார்த்தா அப்படியே எரியிற மாதிரி இருக்குது. என்னடா ஷீட்டு நவுத்தி பார்த்தா எல்லாமே புல். அதுக்கு அந்த டைமுக்கு கிளைமேட்டு ரொம்ப இம்பார்ட்டண்ட் அங்கே ஃபாரஸ்ட்டில். அமாவாசை பௌர்ணமி நம்ம பாடியிலையும் சேஞ்சஸ் நடக்கும், அனிமல் பிஹேவியர்லேயும் சேஞ்சஸ் இருக்கும், வெதர் கண்டிஷன்லேயும் சேஞ்சஸ் இருக்கும். பாசிட்டிவாகவும் இருக்கலாம், நெகட்டிவாகவும் இருக்கலாம். நம்ம தான் உள்ள ஃபாரஸ்ட் போட்டோன்னா பயப்படுவோம் சார். அவங்க கையில் துப்பாக்கி கிடையாது, ஒன்றும் கிடையாது, அவங்க பாட்டும் போவாங்க. இவங்க ஸ்மெல்லு அனிமல்ஸ்க்கு நல்லா தெரியும். அது ஃபாரின் ஸ்மெல் கிடையாது, அது காட்டு ஸ்மெல்லோட இவங்க ஸ்மெல்லும் மெர்ஜ் ஆகிருக்குது. நம்ம எல்லாம் போனோன்னா அது கண்டுபிடிச்சிக்குவோம். அனிமலும் அவ்வளோ உஷார். அது இவன் வெளியே ஆள் வந்திருக்கான், உள்ளே இருக்கான்றது அதுங்களுக்கும் தெரியும்.
இந்த இன்ஃபார்மர்ஸ் பற்றி சொன்னீங்க சார். வந்து இப்போ அவங்க வந்து அவ்வளோக்குள்ள ஒரு ஒரு கிராமத்து வாழ்க்கையில் வாழ்ந்தவங்க இந்த மாதிரி விஷயங்களுக்கு பழகிக்க மாட்டாங்க வந்து.
ஆ ம்
எப்படி நீங்கள் அதிலிருந்து இன்ஃபார்மர்ஸ் செலக்ட் பண்ணுவீங்க?
சார், இப்போ நம்ம பேசுகிற விதத்தில் தான் இருக்குது. அங்கே போய் நம்ம அவங்கள நல்லா தெரியும், தெரிஞ்சால் கூட சொல்ல மாட்டாங்கன்னு தெரியுதுங்களா. நம்ம பேசி பழகிறதுல இது போல் ஸ்வீட்ஸ் கொடுத்து அப்படி இப்படி பண்ணுறதில்ல, அவங்கக்கிட்டே கேட்குறது, நீ எப்படி முயல் எப்படி பிடிப்ப, நீ கோழி எப்படி பிடிப்ப, மூங்கில்ல எப்படி ஓட்டை போடுவ உள்ள, அவ்வளோ தண்ணி எடுத்து 4-5 ஒரு ஆள் குடிக்கலாம், அந்த லெவலுக்கு இருக்கும் அந்த தண்ணி.
வாட்டர் பாட்டில் மாதிரி அது.
ஆமாம், வாட்டர் பாட்டில் மாதிரி நல்லா ஹெல்த்தி வாட்டர். அது மூங்கில், பச்சை மூங்கில்ல அதை ஸ்டோர் பண்ணி வைக்கிறாங்கன்னா அதெல்லாம் சொல்லி கொடுப்போம். அப்புறம் துப்பாக்கி செய்வாங்க, அதுலேயே மூங்கில்லே செய்வாங்க துப்பாக்கி மாதிரி. அதை வெடி பொருள் வச்சாலும் சரி, இல்லைன்னா கேட்டா பெல்ட் இருக்காங்களே அது மாதிரி வச்சு செய்வாங்க. இதெல்லாம் பேசி கொடுக்கும்போது அவனுக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். சரி, இவங்க ஹார்ம்லெஸ்ஸு, அப்படின்னு அவன் புரிஞ்சாதான் அப்போ தான் மனசை திறந்து அவன் பேச ஆரம்பிப்பான். அதே மாதிரி நான் ட்ராக்கர்ஸும் வச்சுருந்தேன், நல்லா ட்ராக் பண்ணுறவங்களாம் அவங்க இருந்தாங்க. ஹண்டர்ஸ் இருந்தால் கூட நான் ஹண்டர் யாராவது ஹண்டர்னா நான் முன்ன ஹண்டர் கூட தான் பேசுவேன் கூப்பிட்டு. ஏன்னா சாதாரண அவங்களதோட அந்த வேட்டை சென்ஸ் இருக்கவங்க கொஞ்சம் க்யூரியாசிட்டி நிறையா இருக்கும், இன்டெலிஜென்ட்டாகவும் இருப்பான். அவனுக்கு நல்லா அனிமல்ஸை பற்றி தெரியும். அவங்க கூட பேசுனீங்கன்னா அப்படியே பேசிட்டே இருக்கலாம். துப்பாக்கி ரங்கசாமின்னு ஒருத்தர் இருந்தார், வைத்தியர். என்னோட வயசானவர் தான், பட்டு நம்மளோட வேகமாக நடப்பார் அவர். அவருக்கு எல்லாம் மூலிகை பற்றி தெரியும். அவர்கிட்ட உட்காந்துட்டு பேசுவோம், நீங்கள்லாம் எப்படி வேட்டையாடுவீங்க? பட் நான் லைசன்ஸ் ஹோல்டர் இருந்தார், மசில் லோட் கன் தான் லைசன்ஸ் ஹோல்டர். அவங்க எந்த மெத்தடில் லோட் பண்ணுவாங்க, என்னென்ன பவுடர் போடுவாங்க, அதெல்லாம் அகாடமிக் இன்ட்ரெஸ்ட்டில் கேட்குறது. அதுக்கப்புறம் நம்ம கூடயே அவங்க இருக்கிறதுனால அவங்களாம் பார்த்துருக்காங்க, வீரப்பனெல்லாம் பார்த்துருக்காங்க. ஏன் நாங்கள் வந்து தட்டக்கரையில் கேம்ப் இருக்கும்போது அந்த டைமில் veerappan இந்த சைடில் இருக்கான், சத்தியமங்கலம் சார். ஊரே போய் பார்த்துருக்குது. சுடு தண்ணி போட்டெல்லாம் அங்கேயே குளிச்சிருக்காங்க. போண்டா வடையெல்லாம் போய் இங்கேருந்து போயிருக்குது வீரப்பனுக்கு. ஒரு அபூர்வமாக பார்த்தாங்க. அதுதான் காரணம் வந்து மீடியா தான். நம்ம சைடில் ப்ரொபகண்டா பண்ணுறதுக்கு ஒன்றும் கிடையாது. லோ லெவல் ரேங்க்லாம் ஏதாவது ப்ரெஸ் ரிப்போர்ட்டுன்னு கொடுத்தோன்னா அவர் டிஜி லெவல் தான் கொடுக்கணும். நம்ம சைடில் நம்ம கொடுக்குறதும் தப்பு, அது கொடுத்தாலும் அது கான்ட்ரடிக்டிவ் ஆகும் அது. ஸோ அதனால் நம்ம சைட்லேருந்து என்ன நடக்குதுன்னு சொல்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. இதில் பிரச்சனை என்ன ஆயிடுச்சுன்னா, பேப்பரில் வரும், சுற்றி வளைச்சி விட்டார்கள், அதுலேருந்தும் தப்பிச்சுக்கிட்டான், அந்த மாதிரி நடக்கவே நடக்காது. இது பேப்பரில் வந்துகிட்டே இருக்கும், மீடியாவில் வரும், சினிமாவில் கூட கிரிட்டிசைஸ் பண்ணி காமெடியெல்லாம் வந்து தெரியுதுங்களா. நம்ம எஸ்டிஎஃப்ல ஒரு 1000 பேர் இருக்கும். அவங்க ஃபேமிலி குழந்தைங்கள்லாம் ஸ்கூலில் படிக்கிறவங்க எவ்வளோ கிரிட்டிசைஸ்க்கு ஆளாயிட்டாங்க. ராங் இன்ஃபர்மேஷன் கொடுத்தேன், என்னடா உங்கள் அப்பா போயிருக்காரு பிடிக்கலையா, இல்லை உங்கள் மாமா போயிருக்காரு, உங்கள் அண்ணன் போயிருக்காரு, உங்கள் தம்பி போய் ஏதோ ஒன்று அவங்க ரிலேஷனில் சொல்லிக்குவாங்கள்ல. இது மாதிரி கூட எங்களுக்கு ஒரு மென்டல் டார்ச்சராக இருந்துச்சு. கம்யூனிகேஷன் பண்ணுறதுக்கு வசதி கிடையாது. பூத்தில் போய் தான் அது காயின் போட்டு பண்ணுறது, இல்லைன்னா அது நியூஸ் சிஸ்டம் அது இருந்துச்சு. அது அப்புறம் படிப்படியாக வந்து 2004 2000ல் வந்து வாட்ஸ்அப் வரல. அப்போ வாட்ஸ்அப்பு இப்போ தானே வந்துருக்குது. 2010க்கு அப்புறம் தான் வாட்ஸ்அப் யூடியூப்பில் வந்து நினைக்கிறேன். ஸோ அது மாதிரி இருக்கவே நமக்கு அது ஒரு டார்ச்சராக இருந்துச்சு.
காடு பற்றி சொல்லும்போது ஒன்று சொன்னீங்க, அந்த சில இடங்கள்ல அந்த வெளிச்சமே இருக்காது, ஃபுல்லாக இருட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி.
ஆமாம் ஆமாம்.
எப்படி இருக்கும் அது? அந்த மற்ற இடங்கள்லேருந்து அந்த இடம் எப்படி வித்தியாசமாக இருக்கும்?
கீழே இலைங்கள்லாம் உழுந்து அப்படியே ஒரு கார்பெட் மாதிரி ஃபார்ம் ஆகிருக்கும், சரிங்களா. நடந்தால் கூட அப்படியே ஒரு கார்பெட்டில் நடக்கிற மாதிரி தான் இருக்கும். நிறைய புழு பூச்சிங்கள்லாம் சேர்ந்துருக்கும் அதுங்கள. எக்ரபோலின்னு ஒரு இடம் இருக்குது. எக்ரபோலியில் அந்த 2 குட்டைங்க இருக்குது அங்கே. அதில் வந்து இந்த சுனை நீர், பட் அந்த தண்ணியை குடிக்கக்கூடாது. அது நமக்கு தெரியல. ஒரு வாட்டி குடிச்சிட்டு நாங்கள் அவஸ்தைப்பட்டோம். அப்புறம் வந்து அவங்க நல்லா வேலை கைடு இருந்தால் உடனே இது பண்ணிட்டான், இது குடிக்காதீங்க சார், குடிக்கிறதா சுடு தண்ணி பண்ணி குடிங்க. அதுக்கு ஒரு ஸ்டோரி.
இது ரெண்டு அக்கா தங்கச்சிங்க குட்டை சார். இது அக்கா காரி இது ஒன்று, இது தங்கச்சிங்காரி இது ஒன்று. அது ஏதோ ஒன்று நடந்துருக்குது முன்கூட்டியே. மல்லியம்மன் துர்கம்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே வந்து கருப்பு காக்காலாம் கிடையாது அந்த ஊரில். அவன் சொல்கிறான், இங்கே காக்கா வராது சார் அப்படின்னா. அது என்னப்பா அப்படின்னா, அது ஏற்கனவே ஒரு ராஜா ஆண்ட இடமா, அது ஏதோ ஒரு சாபத்தில் அது காக்கா வர்றதில்லை அப்படின்னு சொல்லி மலையிலேருந்து அது நான் பார்க்கல, நான் அங்கே போய் தங்கி கூட இருக்கேன்.
நீங்களும் காக்கா எதுவும் பார்க்கலங்க?
மலையிலேருந்து அந்த ராஜா ஓன அந்த குதிரையுடைய கால் குழம்பு கல்லுலேயே பதிஞ்சிருக்குது. அது சிற்பியை வச்சு எடுத்தால் கால் குழம்புலாம் அப்படியே இருக்கும். சில இடத்துல பாறைங்களில் பார்த்தீங்கன்னா மான் ஓடி இருக்கும், அதுவும் பதிஞ்சிருக்கும். அதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா அவங்க, அது ஒரு நட்சத்திரம் ஏதோ ஒரு அந்த டைமில் வந்து அது மிருதுவாக இருக்குமா அந்த கல். அதில் அனிமல் நடந்து போச்சுன்னா அதனுடைய பாதம் அப்படியே பிரிண்ட் விழுந்திருக்கும். அது வந்து எங்கே பார்த்தேன்னா, நான் தெங்குமரஹாடா சைடு பால்தட்டி பட்டி என்ற ஒரு இடம் போகும்போது பாறைங்களை பார்த்தீங்கன்னா இப்போவும் இருக்குது. அது மான் ஓடினது அப்படியே பதிஞ்சிருக்குது, இயற்கையாகவே இருக்குது. அது அது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டெய்லியும் ஒரு இன்ஃபர்மேஷன் நமக்கு கிடச்சிட்டே இருக்கும். ஒன்று நம்மளாக கண்டுபிடிக்கிறது, இல்லைன்னா புஸ்தகத்தில் இருக்கிறத கம்பேர் பண்ணி பார்க்குறது, அப்படி இல்லைன்னா கூட வர்றவங்க சொல்கிறது. ஓரளவுக்கு எல்லாமே கரெக்டாக தான் இருக்கும். அதில் சாப்பாட்டுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டவங்க. டைகர் ரைஸ்ன்னு சொன்னேன். டைகர் ரைஸ் வந்து அது ஒரு கிரிட்டிசிசம் வந்துச்சு, புளி சாதம் புளி புளி வித்தியாசம் தெரியும். அப்படி கிடையாது. அது இது நம்ம ஆளுங்களே அதுக்கு பேர் வச்சுட்டாங்க. அது ஒரு மாதத்தில் 15 நாள் சாப்பிடுவோம். அதனால் அந்த ஃபுட்டுக்கே ஒரு இன்சல்ட்டிங் ஆகி போயிடுச்சு. டைகர் ரைஸுன்னா அது வந்து சாப்பிட்ற பொருள் நமக்கு எப்பவும் ரெஸ்பெக்ட் பண்ணணும். இல்லை அதுக்கு பேர் நம்ம டைகர்னு வச்சிடணும்னு சொல்லி அது மாதிரி மெஸ்ஸில் யாரோ அது கிரியேட் பண்ணது, அது நம்ம வச்சது கிடையாது. அது அந்த ஆர்மி ஸ்டைலில் அதை சொல்கிறாங்க டைகர் ரைஸ் அப்படின்னு சொல்லி. அதுவும் கையில் பேக் பண்ணாக்கா கெட்டு போயிடும். சூடாக இருக்கும்போதும் பேக் பண்ண மாட்டாங்க. நல்லா ஆற போட்டு அப்புறம் ஸ்பூனில் வச்சு கையில் க்ளவுஸ் போட்டு பேக் பண்ணால் தான் 2 நாள் 3 நாள் தங்கும். அது மூணாவது நாளுக்கு இருக்காது. அப்புறம் நம்மளே ஒரு ஃபார்முலா, ஒரு ஆள் சாப்பாடு 2 பேருக்கு போதும் அப்படின்னு சொல்லி அந்த கணக்கில் எத்தனை பொட்டலம் இருக்குது, சரி இதில் பாதி பாதியாக பிரிச்சுக்கலாம் அப்படின்னு ஹண்ட் பண்ணோன்னா நிறையா பண்ணலாம். பட் அங்கே பண்ணி பிரயோஜனம் இல்லை. நம்ம எல்லாமே சுத்தம் டீம்ஸ். ஒரு இடத்துல கன் ஃபயர் ஆகிடுச்சுன்னா டோட்டல் கன்ஃபியூஷன் ஆகிடும். ரொம்ப கேர்ஃபுல்லாக நம்ம இருக்கணும். தப்பி தவறி கூட நம்ம ஃபயர் பண்ணிட்டோம்னா அது மற்ற டீமுக்கு அது மாதிரி எனக்கும் ஆச்சு. கல்கடம்பூரில் யாரோ ஒருத்தன் இதை அடித்ததுக்கு, பன்னியை அடித்ததுக்கு மெயினாக வீரப்பனை அடிக்கிற சான்ஸ் மிஸ் பண்ணிட்டு நான் இவனை வந்து பார்க்குற வரைக்கும் அவன் எஸ்கேப் ஆகிட்டான். துப்பாக்கி இல்லாத போனான்னு சொன்னாங்களா, அந்த கல்கடம்பூரில் ஆன இன்சிடெண்ட்டு. ஸோ ஒன்லி இதுதான். இல்லை மிஞ்சி போனால் ஃபிஷ்ஷு அந்த ஆற்று ஓரம் போனால் தான், இல்லைன்னா அதுவும் கிடையாது.
மேட்டூர் டேம் கட்டப்பட்டு தான் veerappan அவங்க ஃபேமிலியில் அங்கேருந்து ஷிஃப்ட் ஆகி இங்கே வர்றாங்க.
ஆமாம்.
ஸோ மேட்டூர் டேம் தண்ணிங்கிறது அங்கே வரைக்கும் இருக்குமா?
இல்லை இல்லை, இது வந்து ட்ரிபியூட்டரிஸ்.
ஒவ்வொன்றும் அப்படி அப்படியே வந்து சேர்ந்து பாலாறில் போய் ஜாயின் ஆகும். அந்த பாலாறு போய் காவேரி இதில் போய் ஜாயின் ஆகும். அதே அப்படியே போகிறது தான். குடிக்கால்ன்னுவாங்க அதை. ஒவ்வொரு இடத்துலேருந்து வரும் தண்ணி, கொஞ்சம் கொஞ்சமாக வரும். அது பெருசாகும், அது ரிவர் ஆகும், ரிவர் அப்படியே இன்னொரு ரிவரில் ஜாயின் ஆகும். அப்படி போகிறது தான். ஒவ்வொரு ஏரியா தண்ணிக்கும் வித்தியாசம் இருக்கும். பேர்ட்ஸேவோ வாட்ச் பண்ணால் கூட நமக்கு இன்ஃபர்மேஷன் நிறையா கிடைக்கும். ஏதாவது டிஸ்டர்பன்ஸ்னால் பேர்டு கத்தும். இந்த இது சொல்லுவாங்க, ஆள்காட்டி குருவின்னுவாங்க. ஆளை பார்த்தோன்னே அது சுற்றிக்கிட்டே இருக்கும். அது தரையிலேயே குஞ்சு பொறிக்கிறது, முட்டையிட்டு. மரத்துலலாம் கூண்டு கட்டாது. யாராவது ஆள் வந்துச்சுன்னா அது கத்தும். நம்ம தூரத்தில் இருக்கும், அந்த சைடில் சத்தம் வந்துச்சுன்னா அதை இங்கிலீஷில் அந்த பேர்டு பேர் லேப்விங்குன்னுவாங்க. லேப்விங்கு கலோக்கியல் நேம் வந்து அதுக்கு did you do it. அது கத்துறதே did you do it, did you do இட்னு கட்டுற மாதிரி இருக்கும். அதனால அது பேரை did you do it வச்சுட்டாங்க. ஸோ அந்த பேர்ட்ஸும் நமக்கு நிறையா இன்ஃபர்மேட்டிவாக இருந்துச்சு. அப்புறம் இந்த கேளையாடுன்னுவாங்க. கேளையாடு வந்து அது நாய் மாதிரி சத்தம் கொடுக்கும். ஒத்தையாக தான் இருக்கும் தனியாக. எங்கே இருந்தாவது அது கத்துச்சுன்னா ஏதோ ஒரு
அந்த ஆடு வந்து இவங்க ஆட்கள் வளர்க்குற ஆடு கிடையாது, அது காட்டுல
இல்லை இல்லை, அது கேளையாடு. அது கொம்பு இப்படி இருக்கும், வளைஞ்சு இப்படி இருக்கும் கொம்புங்க. பல்லு கொஞ்சம் வெளில இருக்கும் அதுக்கு. இந்த கஸ்தூரி மான் மாதிரி அது இருக்கும். சின்ன சைஸு, ரொம்ப இருக்காது. மேல் ஃபீமேல் அப்படி தான் இருக்கும். அது கூட்டம் கூட்டமாகலாம் இருக்காது. பட் அதன் மூலிமா நமக்கு நல்ல தகவல் கிடைக்கும். அது கத்துச்சுன்னா நாய் கத்துற மாதிரி தான், குலைக்கிற மாதிரி இருக்காது. ஒரே ஒரு சவுண்டு நாய் மாதிரி கத்தும். முஞ்சாக்குன்னுவாங்க அது இங்கிலீஷில். முஞ்சாக்கு இல்லைன்னா பார்க்கிங் டியர்னுவாங்க. ரெண்டு பேர் அதுக்கு. அப்புறம் ரேர் அனிமல்ஸ்லாம் நான் தட்டக்கரையில் பார்த்தது ஃபோர் ஹார்ன் டியர்ஸ் பார்த்தேன். 4 கொம்பு மான். அது தட்டக்கரையில் இன்னைக்கு பார்த்தது பிகினிங் ஸ்டேஜில். இப்போ என்னன்னு தெரியல. 4 கொம்பு தனித்தனியாக இருக்கும், 4 கொம்பு அதுக்கு. அதை பார்த்தா நமக்கு அந்த அனிமல்ஸில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்லாம் இருக்காது, ரொம்ப க்யூரியாசிட்டி, ஒவ்வொன்றும் டீப்பாக ஸ்டடி பண்ணுறது.
சமவெளிகளில் பார்க்க முடியாதது வேற. இப்போ உதாரணமாக இப்போ பாம்புகள், நம்ம சில பாம்புகள் பார்க்குறோம். இந்த காட்டுகளில் வேற விதமான பாம்புகள் இருக்கு.
இதே பாம்பு தான், கொஞ்சம் மலை பாம்புலாம் நிறையா இருக்குது. பெருசு, பெரிய பெரிய சைஸ்லாம் இருக்குது. 8 அடி பாம்பே மானை விழுங்கி இருக்குது. நாங்கள் 18 அடி பாம்புலாம் பார்த்துருக்கோம். பெரிய பெரிய பாம்புலாம் பார்த்துருக்கோம். நாகம், கட்டுவிரியன்னு, கிரேட்டு, வைப்பரு அப்படின்வாங்க. அது இந்த நட்டுவா கிளின்னுவாங்க. கொஞ்சம் வெளிச்சம் ஆனாலும் வண்டுங்க, பெரிய பெரிய வண்டு பார்க்குறதுக்கே அதிசயம். அவ்வளோ பெரிய வண்டுங்கள்லாம் வந்துடும் இந்த வெளிச்சத்துக்கு, லைட் வெளிச்சத்துக்கு. அப்புறம் அந்த காட்டில் வந்து ஹார்ன்பில்னு ஒன்று இருக்குது. ஹார்ன்பில்னால் அது பறவை தான், பெருசாக இருக்கும் மூக்கு, எல்லோ கலர், மஞ்சள் கலரில் இது இருக்கும். நட் கிராக்கர்னுவாங்க அதை. கருப்பு வெள்ளை ஸ்ட்ரைப்ஸு. அது தட்டக்கரையில் நிறையா பார்த்துருக்கேன் நான். இவங்க கூட சொல்கிறது veerappan இது வந்து அந்த முசுக்குந்தி கருப்பு மந்தின்றாங்களே, கருமந்தி இல்லை இங்கே. ஆக்சுவல் கருமந்தி ஊட்டி ஃபாரஸ்ட்டில் தான் இருக்குது. இவங்க சொல்கிறது வெள்ளை மந்தி. அது மூஞ்சி கருப்பாக இருக்கும், பின்னால் இருக்க உடம்பு லங்கூர்ன்னுவாங்க இங்கிலீஷில். அநேகமாக அதுதான் இருக்கும். ஏன்னா நான் இருந்த வரைக்கும் அந்த சைடில் நம்ம வந்து கருப்பாக கருங்குரங்கை பார்த்தது கிடையாது. கருங்குரங்கு பார்த்துருக்கேன், சிங்கவால் குரங்கு, கருங்குரங்கு, இதெல்லாம் ஊட்டி சைடில் ஷோலா ஃபாரஸ்ட்டில் கிளைமேட்டிக்கல் கண்டிஷன் அதுக்கு மேட்ச் ஆகணும். இங்கே காமனாக இருக்கிறது லங்கூர் தான். நீட்டாக இருக்கும் வால், பின்னால் வெள்ளை கலர் இருக்கும், மூஞ்சி கருப்பாக இருக்கும், கையெல்லாம் கருப்பாக இருக்கும். அதுதான் முசுகுந்தின்னு சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
பழங்குடியினர்கள் இருக்காங்களா சார் அந்த ஏரியாவில் வந்து?
நிறையா இருக்காங்க குறும்பர்ஸு. குறும்பர்லேயே இன்னொரு கண்டாங்கரஸ் குரூப் இருக்குது, முள் குறும்பர்னு. இவங்க தான் அந்த மிஸ்மரிசம்லாம் பண்ணுறவங்க, சோழகர் கிடையாது. அப்புறம் இதில் ஒரு நண்பர் வந்து அந்த நீரிடின்னு சொன்னல, தண்டர் ஸ்டாம்னு, ஆக்சுவலாக வந்து க்ளவுட் பஸ்ட், அது கரெக்ட் வேர்ட் சொன்னார் அவர். Thanks for him. Our point out பண்ணார். I realise, thanks to him. அது மாதிரி இது கூட நான் சில ஆளுங்க பேர் 20 இயர்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு சார். நம்ம அந்த சப்ஜெக்ட்டு பழசு ஞாபகமே இல்லை. இருந்தாலும் மனசில் பச்சை மரத்தில் அடித்த ஆணி மாதிரி சில இன்சிடென்ட் வந்து மெமரியில் இருக்குது.